Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார். senthilbalaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. பல்வேறு நிபந்தனைகள் சேர்த்து வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கு ரொம்ப காலம் எடுக்கும், அது வரைக்கும் ஒருவரை சிறையில் அடைக்க முடியாது. ஒரு தனி மனித சுதந்திர அடிப்படையில் அந்த ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஜாமீனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு வரவேற்க தகுந்த தீர்ப்பு. திரு senthilbalaji அவர்களை வந்து ஒரு வருடத்திற்கும் மேலே சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து வந்தது பாஜக அரசும் அமலாக்கத்துறையும். பாஜகவுடைய ஏவல் துறையாகத்தான் அமலாக்கத்துறை செயல்பட்டு வந்தது. உடல் நல குறைவு ஏற்பட்ட பொழுதும் தொடர்ந்து அவருக்கு வந்து மருத்துவம், அவர் வேண்டிய மருத்துவமனையில் சிகிச்சை செய்வதற்கு கூட எதிர்ப்பு தெரிவித்தது அமலாக்கத்துறை. நீதிமன்றங்களுடைய தலையீட்டால் தான் அவர் இன்றைக்கு வந்து உயிரோடு இருக்கிறார். இல்லைன்னா இது வேற மாதிரி ஆயிருக்கும். அமலாக்கத்துறை என்பது ஒரு ஜனநாயக அமைப்பில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிர்வாக யூனிட் என்பதை மறந்து அவர்கள் வந்து பாஜக சொல்லக்கூடியதுக்காக அரசியல் எதிரிகளை வந்து வேட்டையாடினார்கள். அந்த கடந்த இப்போ 4 மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் தெளிவாக எல்லா அரசியல் எதிரிகள், பாஜக எந்தெந்த அரசியல் எதிரிகளை கைது செய்து வைத்திருந்ததோ அவர்கள் எல்லாரையுமே வந்து விடுதலை செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த கைது குறித்தும் அவர்களுடைய கடும் அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்காக அமலாக்கத்துறையும் பாஜகவும் வெட்கப்பட வேண்டும். இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி இது போல சொன்னதில்லை. 2014க்கு முன்னால் கேஜ்டு பேரட் சிபிஐன்னு அதுக்கு அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தது யாருன்னா பாஜக. இன்னைக்கு அதே தான் சொல்லியிருக்காரு. அந்த கேஜ்டு பேரட் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். அப்போ இது பாஜக தானே இதற்கு காரணம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரவேற்க தகுந்த தீர்ப்பு.
ஏற்கனவே இந்த நிபந்தனைகள், பல்வேறு நிபந்தனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கூகுள் லொக்கேஷன் அனுப்பணும், வாரத்துக்கு 2 முறை சைன் பண்ணணும், வாய்தா வாங்கக்கூடாது போன்ற பல்வேறு நிபந்தனைகள் விதிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அவர் அமைச்சராவதற்கு எதுவும் தடை இருக்குன்னு அது மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, இப்போது அவர் வந்து அமைச்சராவதற்கு எந்த தடையும் கிடையாது என்பது ஏற்கனவே உயர்நீதிமன்றம் வந்து தெளிவுபடுத்தியது. அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது அதற்கு வந்து அவர் அமைச்சராக தொடர முடியாதுன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. உயர்நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்தது. Who has to be the minister வந்து is the prerogative of the chief minister. அவருக்கு வந்து எந்த விதமான தகுதி குறைபாடும் இல்லை அப்படின்னா யாரும் அதில் வந்து தலையிட முடியாது அப்படின்னு வந்து தெளிவாக உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை உச்சநீதிமன்றமும் வந்து ஆமோதித்திருக்கிறது. திரு senthilbalaji அவர்கள் வந்து அமைச்சராவதற்கு எந்த தகுதி குறைபாடும் இல்லை. இதற்கு முன்னாடி என்ன நிலையோ அதே நிலை தான் இப்போவும்.
இல்லை, ஏற்கனவே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறையிலிருந்து வெளியே வந்தார். இது போன்ற பல்வேறு நிபந்தனைகளால் அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணார்ல, அது போன்ற நிலை.
இல்லை, அவர் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வேற. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சீஃப் மினிஸ்டர். சரி, அவர் தான் வந்து ஹெட் ஆஃப் அந்த கேபினட்டு. அவரை வந்து நீங்கள் வந்து செக்ரட்டேரியட்டுக்கு போகக்கூடாது, இந்த ஃபைலை பார்க்கக்கூடாது, அந்த ஃபைலை பார்க்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்களே தவிர அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக வந்து தொடரக்கூடாதுன்னு சொல்லி எந்த உத்தரவும் போடவில்லை. பட் அவர் வந்து அரசியல் காரணங்களுக்காக, சட்ட காரணங்களுக்காக கிடையாது, அரசியல் காரணங்களுக்காக அவர் வந்து அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிஷி அவர்களை வந்து சீஃப் மினிஸ்டராக ஸ்வேரன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் இதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது.
இல்லை, இந்த முக்கியமான காரணம் சொல்கிறாங்களா, அதாவது சாட்சியங்களை கலைக்கக்கூடாது அப்படிங்கும்போது ஒருவர் பதவியில் இருந்தால் அந்த சாட்சியங்களை கலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அதை ஒரு காரணமாக சொல்ல வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போது சாட்சியங்களை வந்து கலைக்கிறதுன்றது வந்து ஒரு பொத்தாம் பொதுவான வாதம். இந்த வழக்கை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக இந்த ஏமாற்றுதல், ஒயிட் காலர் அஃபென்சஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஏமாற்றுதல், இந்த பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, இந்த வழக்குகளெல்லாம் எது வந்து முக்கியமான எவிடன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் தான் முக்கியமான எவிடன்ஸ். அதை யார் கலைக்க முடியும்? அதுவும் 10 வருடங்களுக்கு முன்னால் வந்து நடந்திருக்கு அஃபென்ஸு. இது வரைக்கும் கலைக்காதவர் வந்து இப்போ கலைக்க போகிறாரா? இது வரைக்கும் சரியாக போயிட்டுருக்குன்னா அப்போ இனிமேல் சரியாக தானே போகும். இது வந்து அமலாக்கத்துறை வந்து மக்கள் மத்தியிலையும் நீதிமன்றத்தையும் குழப்புவதற்காக வைக்கக்கூடிய வாதம். இவர் வந்து சாட்சியை கலைச்சிடுவார், இவர் இதை பண்ணிடுவார், அதை பண்ணிடுவாருன்ட்டு. அதையெல்லாம் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உச்சநீதிமன்றம் வந்து மிக கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, திரு senthilbalaji அவர்கள் வந்து ஜாமீனில் வரக்கூடாது என்பதற்காக அமலாக்கத்துறை இந்த வழக்கில் வந்து 10 முறைக்கு மேலே வாய்தா வாங்கியிருக்காங்க. இங்கே இருக்கார் வக்கீல், அங்கே இருக்கார் வக்கீல், இதை வக்கீல். அதை விட என்னென்னா, அதை விட கீழ்த்தரமாக அவர் வந்து அவருடைய உடல்நிலையை வந்து பொய்யாக பேசுகிறார். விசாரணையை வந்து சந்திப்பதற்கு பதிலாக இதயத்தை பிளந்து அறுவை சிகிச்சை செய்வது ஈஸின்னு நினச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி எகத்தாழம் பேசினார்கள். இன்னைக்கு வந்து அவர்களுக்கு எல்லாமே வந்து பதிலடி கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு.
இப்போ தொடர்ந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், கடைசியாக senthilbalaji, மணிஷ் சிசோடியா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அரசியல் தலைவர்கள் வந்து சிறையிலேருந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாங்க. அமலாக்கத்துறைக்கு இது ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குது. இது போன்ற கைது நடவடிக்கைகள் இந்த தீர்ப்புனால, இந்த ஜாமீன்னால திரும்ப நிகழாமல் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக இனிமே வந்து போப்பா அமலாக்கத்துறை என்பது வந்து பாஜகவுடைய ஏவல் துறை அடியாளாகத்தான் செயல்பட்டு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து இப்போ யாரையா கைது செய்திருக்கிறாங்களா? இப்போ பண்ண வேண்டியதானே? 240 வந்துச்சு பாஜக, மைனாரிட்டி அரசாக இருக்கிறது. ஜூன் 4க்கு பிறகு யாரையாவது கைது செய்தது அமலாக்கத்துறை? என்ன காரணம்? பண்ண வேண்டியதானே? அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதை அமலாக்கத்துறை வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் இப்போ இல்லை, இந்த தீர்ப்பில் இல்லை, பல தீர்ப்புகளில் அவர்களுக்கு வந்து சரியான பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். அவர்கள் பாடத்தை உணர்ந்திருக்கிறார்கள். இனிமே உச்சநீதிமன்றம் வந்து இப்படிப்பட்ட இதை வந்து பார்த்து கொண்டு சும்மா இருக்காது.
இப்போ ஏற்கனவே நேற்று தினம் முதல்வர்களிடம் கேட்டாங்க, அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமான்னு சொல்லுது. மாற்றம் கண்டிப்பாக இருக்கும், ஏமாற்றமாக இருக்காதுன்னு சொன்னார். அதற்கு அடுத்த நாளே இப்போ senthilbalaji பிணையில் வந்திருக்கிறாரு, முதல்வர் டெல்லி பயணம் போயிருக்கிறாரு. இதற்கெல்லாம் ஏதோ ஒரு சம்பந்தம், ஒரு லிங்க் இருக்குன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனு இது.
அப்போவே வெளியில் வந்திருக்கணும் ஜாமீன். மார்ச் மாதத்துக்கும் இப்போ செப்டம்பருக்கும் என்னங்க வித்தியாசம் வந்துடுச்சு? 240 தான் வித்தியாசம். ஜாமீன் கிடைத்திருக்கிறது திரு senthilbalaji அவர்களுக்கு.
இல்லை, இப்போ senthilbalaji வருகைக்காக தான் அந்த துணை முதல்வர் பதவியை இன்னும் உதயநிதி கொடுக்காம இருக்கிறாங்க. வந்த பிறகு ஒரு மாற்றம்,
அதெல்லாம் ஹேஷியங்களுக்கெல்லாம் நம்மளால் வந்து பதில் சொல்ல முடியாது.
மீண்டும் அமைச்சர் ஆவாரா senthilbalaji?
அதுதான் சொல்கிறேன், அது வந்து முதல்வர் தான் முடிவெடுக்க வேண்டும். அதை நம்ம இல்லை, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமே சொல்லுச்சு, it is the prerogative of the chief மினிஸ்டர்ன்ட்டு.
இன்னொரு முக்கியமான கேள்வி, ஏன்னா இப்போ முதல்ல senthilbalaji அவர்களுக்கும் annamalaiக்கும் இடையேயான அந்த மோதல் வந்து எல்லாருக்குமே, tamilnadu ல உள்ள எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு senthilbalaji அவர்கள் ஜாமீன் வரக்கூடிய நேரத்தில் annamalai அவர்கள் லண்டன் பயணத்தில் இருக்கார்ல,
அதுதான் காலம். இதுதான் வந்து time is the best answer என்று சொல்வார்கள். இன்றைக்கி வந்து அரசியல் சூழ்நிலை வந்து அப்படியே மாறி இருக்கு. திரு senthilbalaji tamilnadu த்தில் இருக்கார். இங்கே tamilnadu த்தில் குதித்து கொண்டிருந்த திரு annamalai எங்கே இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். வனவாசத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அரசியல் இதுதான். அரசியலில் வந்து காலங்கள் வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஓடப்புறா இருக்கும், ஒப்பப்புறா வந்து மாறித்தான் போவார்கள். பார்ப்போம்.
இறுதியாக இப்போ ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. அவர் வந்து சிறையிலிருந்து என்று வெளியே வர வாய்ப்பு இருக்கு? ஏன்னா உடனடியாக வெளியே வர முடியாது இல்லையா? அது இல்லை, இன்றைக்கு மாலையோ இல்லைன்னா நாளை காலையோ பல்வேறு.
ஏன் உடனடியாக வெளில வர முடியாது? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் உடனே கொடுக்க போகிறாங்க. ஜென்ரேட் பண்ணால் என்ன ஜாமீன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு இன்றைக்கே வெளில வர வேண்டியதானே. உச்ச நீதிமன்றம் கொடுத்த பிறகு இன்னும் என்னங்க இன்றைக்கி நாளைக்கு உடனே வெளில வர வேண்டியதானே.
நன்றி சார்.